மஹாபாரதம் ஆதிபர்வம் பகுதி பத்து. பௌலோம பர்வம் தொடர்கிறது. சௌதி சொன்னார். பாம்பின் அந்த வார்த்தைகளை கேட்ட ருரு, எனது உயிருக்கு ஒப்பான எனது அன்பு மனைவி ஒரு பாம்பால் கடிக்கப்பட்டாள். ஓ பாம்பே, அது முதல் எந்த பாம்பை கண்டாலும் கொல்வது என உறுதியேற்றுள்ளேன். ஆகையால் இப்போது உன்னை நான் அடிக்கப் போகிறேன், நீ உனது உயிரை இழக்கப் போகிறாய் என்றான். அதற்கு துந்துபா, ஓ அந்தனா, மனிதர்களை கடிக்கும் பாம்பினும் வேறு வகை. பெயரளவிலேயே பாம்புகளாக இருக்கும் துந்துபாக்களை, அதாவது நீர் பாம்புகளை நீ கொல்லுதல் கூடாது. மற்ற பாம்பு வகைகளிலும் கடிக்கும் வகையுள்ளன. அவற்றின் நற்பேறுகள் எங்களுக்கு கிடைப்பதில்லை. ஆனால் அவர்களுக்கு நேரும் கெடுதிகள் அனைத்தும் எங்களுக்கும் நேருகின்றன. அவர்களின் துயரம் எங்களுக்கும் இருக்கிறது. ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி எங்களுக்கு ஒருபோதும் இருந்ததில்லை. ஆகையால் இதை அறியாமல் துந்துபாக்களை, அதாவது நீர்ப்பாம்புகளை கொன்றுவிடாதே என்றது. சௌதி தொடர்ந்தார். இந்த வார்த்தைகளை பாம்பிடமிருந்து கேட்ட முனிவர் ருரு, என்னதான் அது பாம்பாக இருந்தாலும் அதன் பயத்தை கண்டு அந்த துந்துபாவை கொல்லவில்லை. அருங்குணங்களை கொண்ட முனிவர் ருரு, ஓ பாம்பே, முழுவதுமாக சொல், இந்த உருவத்தில் இருக்கும் நீர் யார்? அதற்கு அந்த துந்துபா, ஓ ருரு, முன்பு நான் முனிவனாக இருந்தேன். எனது பெயர் சஹஸ்ரபத். ஆனால் ஒரு அந்தணனின் சாபத்தால் இந்த பாம்புரு கொண்டேன் என்றது. ருரு, ஓ பாம்புகளில் சிறந்தவனே, அந்தணனின் கோபத்துக்கு நீ ஏன் ஆளானாய்? எவ்வளவு காலம் நீ இந்த பாம்புருவில் இருக்க வேண்டும் என்று கேட்டான். இப்படியே அருள் நிறைந்த மகாபாரதத்தின் ஆதி பருவ பத்தாவது பகுதி நிறைவடைகிறது.